Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வழியாக அப்பத்தான் நினச்ச மாதிரியே ராஜியை பார்க்கவும் கோமதியை பார்க்கவும் பெரிய பிரச்சனைக்கு பின்னாடி இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே அப்பத்தாவை பார்த்து ரொம்பவே அழுத ராஜி அவங்க அம்மாவை பற்றி விசாரிக்கிறாங்க. அப்பத்தா, எங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, அவங்க கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அப்பாவை பார்க்கும்போதெல்லாம் பயந்து போய் அம்மா கிட்ட பேசாமையே நான் உள்ளே வந்துடுவேன். அம்மா நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு அப்பத்தாவும், ஆமாடி ராஜி, நீ வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு அப்புறமா உங்கள் அம்மா உன்னை பற்றியே தான் யோசனை பண்ணிட்டு இருக்கா. ராஜி நல்லா இருக்காளா, புருஷன் கூட சந்தோஷமாக வாழ்றாளான்னு எப்பப்பெல்லாம் பழனி வரானோ உன்னை பற்றி கேட்டு விசாரித்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பா. உங்கள் அம்மாவும் உன்னை மாதிரியே தான் ராஜி, உன்னை பார்க்கணும் பேசணும், உன்கிட்ட ஆசையாக உனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கா. ஆனாலும் உங்கள் அப்பா முத்துவேலோட பேச்சை மீற முடியாமல் தன்னுடைய ஆசை எல்லாத்தையுமே மனசில் அடக்கி வச்சுக்கிட்டு அதே வீட்டில் இருக்கா. வேற என்ன செய்யறது? உன்கிட்டையும் என் பொண்ணு கோமதிக்கிட்டையும் பேசணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னதுக்கே சக்திவேல் என்னை வீட்டை விட்டு வெளியில போன்னு வெளியில அனுப்பிட்டான். அதே மாதிரி உங்க அம்மாவும் உன்கிட்ட பேசணும்னு ஏதாவது பிரச்சனை செஞ்சானா அப்புறம் என்ன மாதிரி தானே வீட்டை விட்டு வெளியில வர வேண்டியதா போயிடும். அதனால தான் எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஆனாலும் உன் அம்மா ரொம்பவே பாவம், குமாரோட கல்யாணத்துக்கு அவளுக்குன்னு போட எந்த நகையும் வச்சுக்காம உனக்குன்னு எல்லா நகையுமே கொடுத்து அனுப்பிட்டா ராஜி. இதுலயே தெரியலையா உங்க அம்மா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு? நீ செஞ்ச எல்லா தப்பையுமே மன்னிச்சு உங்க அம்மா உன்னை எப்பயோ ஏற்றுக்கிட்டா. ஆனால் இன்னும் தைரியமாக உன்கிட்ட பேச வரலை, அவ்வளோதான் ராஜி. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ன மாதிரியே உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவையும் சித்தப்பாவையும் எதிர்த்து பேசிட்டு உன்னை மனசார வந்து ஏற்றுக்க தான் போகிறா, உன்கிட்டயும் பேச தான் போகிறா. அதனால நீ உங்கள் அம்மாவை பற்றிலாம் யோசிக்காத, உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்தா எங்களுக்கெல்லாம் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே கோமதி சமையல் வேலை எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறாங்க. இங்கே உடம்பு முடியலன்னு படுத்துட்டு இருந்த மயிலு, என்னது இது, சரவணன் மாமா ஹனிமூனுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க, ஆனால் எங்கே போகிறோம் எப்போ போகிறோன்னு எதுவுமே சொல்லவே இல்லையே. மாமா பதில் சொன்னதுக்கு அப்புறமா இவர் எந்த ஒரு முடிவுமே எடுக்காம இருக்காரு. ஏன் அவங்க தம்பிங்களும் மீனா ராஜினி எல்லாரும் வந்தாதான் என்னை கூப்பிட்டு போவாரோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு ரொம்ப கோவமா தங்கமயிலு மெதுவாக கோமதி கிட்ட, அத்தை நான் வேணா இன்னைக்கு உங்கள் பையன் சரவணனுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வரட்டா? இத்தனை நாள் உடம்பு முடியலன்னு தான் நான் எங்கேயுமே போகாமல் இருந்தேன், இன்னைக்கு நானே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி, அதெல்லாம் வேண்டாம் மயிலு, உனக்கே உடம்பு முடியலன்னு ரூமில் படுத்தே கிடக்குற, இதில் நீ எதுக்கு சரவணனுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போகணும்? பேசாமல் என் பையன் சரவணனுக்கு நானே கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறேன், நீ கவலைப்படாமல் போய் நல்லா ரெஸ்ட் எடுன்னு சொல்ல. உடனே மயிலு, என்னது இது, அத்தை மறுபடியும் என்ன எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க போலயே, வீட்டில் தான் என்கிட்ட என் வீட்டுக்காரர் பேசவே மாட்டேங்கிறாரு, அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு போனாவாவது என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே அவர்கிட்ட பேசிடலாம், அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டுடலான்னு பார்த்தா அத்தை என்னை எங்கேயும் போக வேண்டான்னு சொல்லி என்னை ரெஸ்ட் எடுக்கல சொல்கிறாங்க, எப்படி சமாளிச்சுட்டு வெளியில கிளம்புறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க தங்கமயில். இங்கே கோமதி, என்ன மயிலு, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? போய் ரெஸ்ட் எடுன்னு சொன்னேன், உனக்கு சாப்பாடெல்லாம் நான் உன் ரூம்க்கே கொண்டு வந்துடுறேன், நீ போய் ரெஸ்ட் எடு மயிலு அப்படின்னு சொல்ல.
இல்லத்த, இன்னைக்கு அவருக்கு நிறைய வேலை இருக்குன்னு வேற சொன்னார். நீங்கள் சாப்பிட வர சொன்னாலும் கண்டிப்பாக வீட்டுக்கு வரமாட்டார். ஹோட்டல்லலாம் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிரும் த. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவும் நான் போய் அவருக்கு சாப்பாடு கொடுக்காம ஹோட்டல்லலாம் சாப்பிட்றது நல்லாவா இருக்கும்? அதனால நானே கொண்டு போய் இன்னைக்கு உங்கள் பையன் சரவணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வேற வழியே இல்லாமல் கோமதி, சரி நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, உனக்கு வேற உடம்பு சரியில்லை, அதான் வேண்டான்னு சொல்லானோ நீ கேட்க மாட்டேங்கிறியே, சரி பத்திரமா போயிட்டு சரவணனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு சீக்கிரமா திரும்பி வந்துரு மயிலு அப்படின்னு சொல்றாங்க. இங்க சாப்பாடு கூடைய கையில் எடுத்த மயிலு இன்னைக்கு மாமா கிட்ட போய் சாப்பாடு கொடுக்குறோமோ இல்லையோ, முதல்ல ஹனிமூனுக்கு கூப்பிட்டு போறாரா இல்லையான்னு ரெண்டுல ஒரு முடிவு கேட்டே ஆகணும். வாயை திறக்காமையே இருக்காரு, நம்ம கிட்ட வந்து பேசவும் மாட்டேங்கிறாரு. ஹனிமூனுக்கு கூப்பிட்டு போக சொல்லி பாண்டியன் மாமாவே சொல்லிட்டாரு. ஆனால் சரவணன் மாமா என்னவோ வேண்டா வெறுப்பா அங்கே ஒத்துக்கிட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்காம இருக்காரே. எப்போ பார்த்தாலும் அவரோட தம்பிங்களை பற்றியும் மீனா ராஜினி இவங்கள பற்றி யோசிக்கிறாரே தவிர்த்து நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன்னு காது கொடுத்து கேட்கறதே இல்லை. இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த கையோட என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்னு கோவமா தங்கமயில் அங்கே போக, இங்கே தங்கமயில் கூடையோட வரதை பார்த்த சரவணன், என்ன மயிலு உனக்கு தான் உடம்பு சரியில்லை, இனி சாப்பாடெல்லாம் கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் எதுக்கு இந்த வெயில சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மயிலு, என்ன மாமா நான் உங்க வேலை பார்க்குற இடத்துக்கு வரதே உங்களுக்கு பிடிக்கல போலயே, ஏதோ உடம்பு முடியலன்னு 2-3 நாள் சாப்பாடு கொண்டு வராமல் இருந்தேன், அதுக்காக அப்படியே உங்களை விட்டுற முடியுமா? ஏன் அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் தானே உங்களுக்காக கரெக்டான சமயத்துக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன், அதெல்லாம் மறந்துட்டீங்களா மாமா? வர வர உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆளுங்களை பற்றி யோசிக்கிறீங்க, நான் செஞ்ச நல்லதை பற்றி நீங்கள் நினச்சி கூட பார்க்கறதில்ல, அதான் மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. அதுக்கு சரவணன் சிரிச்சுக்கிட்டே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மயிலு, அதான் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கல, எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பாடை போடு அப்படின்னு சொல்ல, இங்கே சாப்பாடு பரிமாறிக்கிட்டே மயிலு ஒரு ஒரு கேள்வியாக இங்கே சரவணன் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மாமா ஹனிமூனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, ஆனால் எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு நீங்கள் இன்னும் முடிவெடுக்கலையா? ஏன் உங்கள் தம்பிங்கெல்லாம் வந்தாதான் என்னை கூப்பிட்டு போவீங்களா? என்கிட்ட இதை பற்றியெல்லாம் கேட்க மாட்டீங்களா மாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு சரவணன், போலாம் மயிலு, அதான் அப்பா நம்ம ரெண்டு பேரையும் போக சொல்லிட்டாங்களே, ஆனால் எனக்கு தான் மனசு சரியில்லை, தம்பிங்களையும் மீனா ராஜின் இவங்க எல்லாரையும் வீட்டில் விட்டுட்டு கல்யாணமான உடனே நாம மட்டும் வெளியூர் போகிறதெல்லாம் சரியான்னு எனக்கு தோணுது, அப்படி போக எனக்கு மனசும் கேட்க மாட்டேங்குது, அதனால தான் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கேன். நீ வேணா யோசனை பண்ணி சொல்லு மயிலு, எந்த ஊருக்கு போக உனக்கு பிடிக்குமோ நீ சொன்னா அதே ஊருக்கு நான் டிக்கெட் போட்டு நம்ம ரெண்டு பேரும் அங்கேயே போயிட்டு வரலாம். அதனால இந்த விஷயத்தை பத்தி நீ கவலைப்படாத, டிக்கெட் போட வேண்டியது நான் தானே, நீ ஊரை மட்டும் சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வரலாம். மறுபடியும் மறுபடியும் இங்கே வெளியூர் போகிறத பற்றியே கேட்டுட்டு இருக்காத மயிலு, எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னை சாப்பிட விடு அப்படின்னு சொல்லிடுறாரு சரவணன். நல்ல வேலை மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டையும் கேட்டு தான் முடிவெடுக்கணும்னு சொல்லாம எந்த ஊருக்கு போகணும்னு என்கிட்டயே கேட்டாரே, அது வரைக்கும் நல்லதா போச்சு. நாம பேசாம அம்மா கிட்ட கேட்டு எந்த ஊருக்கு போனா நல்லா இருக்கும்னு அவங்க சொன்னபடியே மாமா கிட்ட சொல்லி டிக்கெட் போட சொல்லிட வேண்டியதுதான். நாம எதுக்கு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் எந்த ஊருக்கு போகணும்னு கேட்கணும்? நமக்கு பிடிச்ச ஊருக்கு போக போகிறோம், நாம தான் டிக்கெட் போட போகிறோம். இதெல்லாம் போயிட்டு அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் கேட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்ச மயிலு அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த கேட்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரவணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க.
இங்கே பாக்கியம், என்னடி மயிலு சாப்பிட்டியா? உன் உடம்பெல்லாம் எப்படிடி இருக்குது? நானும் உன்னை வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறேன். வேலை அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு என்னால் வரவே முடியல. நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மயிலு ரொம்ப சந்தோஷமா, என் உடம்பெல்லாம் நல்லாயிருச்சுமா, நான் சரவணன் மாமாவுக்கு சாப்பாடு கொண்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வரும்போது உனக்கு கால் பண்ணுறேன். இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? ராஜியோட அப்பாத்தாவை அவங்க ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் சேர்ந்து வீட்டை விட்டே வெளியில போக வச்சுட்டாங்க. எங்கே போகிறதுனே தெரியாம ராஜியோட அப்பத்தா அழுதுகிட்டே நிற்கும் போது எங்கள் மாமாவும் அத்தையும் தான் அவங்கள சமாதானப்படுத்தி எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காங்கம்மா. ஏற்கனவே ராஜிக்கும் மீனாவுக்கும் கோமதியத்தை எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்போ ராஜிக்கு இன்னும் அதிகமாக சப்போர்ட் பண்ண அவங்க அப்பத்தா வர எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கம்மா. இனி அவங்க எல்லாரையும் கையில் பிடிக்கவே முடியாது. எனக்கு தாம்மா கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியம், நீ எதுக்கு மயில பயப்படணும்? அதான் நான் இருக்கமில்ல உன் கூட. உனக்கு ஏதாவது ஒன்றுனா நான் சும்மா விட்டுருவேனா? நீ அந்த வீட்டோட மூத்த மருமகன்ற கெத்தோட நடந்துக்கணும் மயிலு. அப்பதான் உன்கிட்ட பேச வரவே மற்றவங்க பயந்து போய் நிற்பாங்க. அது மட்டும் இல்லை, நீ ரொம்ப பொறுப்பான புள்ளன்னு பாண்டியனுக்கே உன்னை பிடிச்சி போய் அவரோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மீனாவும் ராஜியும் அப்படியா? பாண்டியன் பேச்சை மீறி தானே கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் விட உனக்கு தான் அங்கே உரிமை அதிகம். எல்லாரும் உனக்கு தான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும். நீ அப்படி ரொம்ப அந்தஸ்தோடு அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருக்க. அதனால புரிஞ்சு நடந்துக்க. யாரை பார்த்தும் நீ பயப்பட வேண்டாம். அப்படி ஏதாவது ஒன்றுனா சொல்லு, அந்த வீட்டுக்கு உடனே நான் வந்துடுவேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, பயப்படாத மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பேசிக்கிட்டே இருக்கும்போது மயிலு, அம்மா இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு பண்ண? அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? அப்பா வேலைக்கு போகிறாரா அப்படின்னு கேட்க உடனே பாக்கியம், அட போ மயிலு, உங்கள் அப்பா வேலைக்கு போய் வருஷ கணக்காகுது. நான் அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி தான் வீட்டையே ஓட்டிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, வீட்டில் சரியாக அரிசி கூட இல்லை தெரியுமா? பாவம் உன் தங்கச்சி காலேஜுக்கு போகிறான்றதுனால இருக்கிற அரிசியை அவளுக்கு மட்டும் பொங்கி கொடுக்குறேன். அவ்வளோ கஷ்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால வாக்கப்பட்டு போன இடத்துல நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். நீ தான் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும், புரியுதா? எங்கள் கஷ்டம் எங்களோடயே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே மயில் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பாவம், நம்ம அம்மா வீட்டில் சாப்பிடக்கூட இங்கே பெருசாக எந்த பொருளும் இல்லாமல் இருக்குது. ஆனால் நாம் பாண்டியன் மாமா வீட்டில் நல்லா தானே இருக்கோம். ஆனால் நம்மளால் எந்த உதவியுமே பண்ண முடியாமல் இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க மயில். அப்புறம் மயில் பாக்கியத்துக்கிட்ட, நீ கவலைப்படாதம்மா, இங்கே உன் மாப்பிள்ளைக்கு சம்பளம் வந்ததுக்கு அப்புறமா என்னால் முடிஞ்ச பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன். இப்போ என்கிட்டயும் பணம் இல்லைம்மா. இதில் வேற ஹனிமூன் போகணும்னு வேற பாண்டியன் மாமா சொல்லியிருக்காங்க. அந்த பணத்துக்கே என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். பாண்டியன் மாமாவே பணத்தெல்லாம் கொடுத்து டிக்கெட் போட சொல்லிட்டாருன்னா ரொம்ப நல்லதாக போயிருமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியம், என் கஷ்டத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ எங்களை பற்றி கவலைப்படாத. அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். சரிடி மயிலு, எனக்கு வேலை இருக்குது, நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே மயிலுக்கு ஒரு யோசனை வருது. மாமா எவ்வளோ பெரிய கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு, ஆனால் அவரோட சம்மந்தி இவ்வளோ கஷ்டப்படலாமா? நம்ம கடையிலேருந்து அரிசி பருப்புன்னு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் கொடுத்தா நம்ம அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நம்ம அம்மா படுற கஷ்டம் வெளியில யாருக்கும் தெரியாம நாம தானே பார்த்துக்கணும் அப்படின்னு யோசனை பண்ண மயிலு கடைக்கு போய் யாருக்குமே தெரியாம பேசாம மாமா கிட்ட போய் சொல்லி பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுத்தா என்ன அப்படின்னு யோசனை பண்ண மயிலு பாண்டியனோட கடைக்கு போகிறதுக்காக கிளம்புறாங்க.
அந்த சமயம் இங்கே வீட்டில் இருந்த கதிர்கிட்ட கோமதி, டே கதிர், நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, உங்கள் அப்பா வெளியில் வேலை இருக்குன்னு வீட்டுக்கு சாப்பிட வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பேசாமல் இந்த கூடையில் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கடையில் போய் ஒரு எட்டு கொடுத்துட்டு அப்புறமா நீ எங்கே வேணாலும் போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கதிர், நான் எங்கேயும் போகலாமா, அதுவும் நம்ம கடைக்கு நான் பக்கமே போக மாட்டேன். நான் போனால் அப்பா கண்டிப்பாக என்னை ஏதாவது குத்துற மாதிரி பேசுவார், என்னை அவமானப்படுத்தி பேசுவார், நான் கொடுக்குற சாப்பாடை கூட வாங்க மாட்டாங்க. பேசாமல் வேற யாராவது அனுப்புங்க. ஏன் மயிலணி எங்கே போகணுன்னாலும் ரெடியாக இருப்பாங்களே, அப்பாவுக்கு முதல்லலாம் மயிலணி தானே சாப்பாடு கொடுத்தாங்க, நீங்கள் அவங்ககிட்டயே கொடுத்து அனுப்புங்க, நான்லாம் கடப்பக்கமே போகலை அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதுக்கு கோமதி கோவமா, யாரை கடப்பக்கம் அனுப்பணும் அனுப்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியும்டா, எனக்கு வளர்ந்த பசங்க இருக்கும்போது வீட்டுக்கு வந்த மருமகளை நான் எதுக்கிட்ட கடப்பக்கம் அனுப்பணும், அவள் ஏற்கனவே போய் அங்கே தேவையில்லாமல் வேலை செஞ்சதெல்லாம் போதும், அவெல்லாம் கடப்பக்கம் போக வேண்டாம், நீ முதல்ல நான் சொன்னதை கேளு, இந்த கூடையை எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பா கிட்ட இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கதிர், எப்போ பார்த்தாலும் என் பேச்சை கேளு என் பேச்சை கேளுன்னு சொல்கிறீங்களே, ஏற்கனவே நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு உங்கள் பேச்சை கேட்டு நான் செஞ்ச இந்த கல்யாணத்தால் அப்பா கிட்ட எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறேன், மறுபடியும் இங்கே கடைக்கு போ, கடையில் போய் சாப்பாடை கொடுன்னு என்னையே ஏமா வேலையை விட்டுருக்கீங்க, அங்கே நான் போனால் அப்பா என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டார், என்னை எப்படிலாம் அவமானப்படுத்தலாம், என்னை எப்படிலாம் குத்தி பேசலாம், என்னை எப்படிலாம் காயப்படுத்தலான்னு மட்டும்தான் அப்பா யோசிச்சு பேசிகிட்டு இருப்பாரு. அதுக்கு நாங்கள் போகிறதுக்கு சும்மாவே இருந்துடலாம், பேசாமல் செந்தில் அண்ணனுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுமா, அண்ணன் சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கும் சாப்பாடு கொண்டு போகட்டும், மறுபடியும் மறுபடியும் அந்த கடப்பக்கம் மட்டும் போக சொல்லாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க கதிர். அதுக்கு கோமதி, டே கதிர், நான் சொன்னதை மட்டும் கேளு, நீ சாப்பாடை கொண்டுட்டு போ, இனிமேல் உங்கள் அப்பா உனக்கு எதிராக எதுவும் பேச மாட்டாரு, யார் முன்னாடி உன்னை அவமானப்படுத்தவும் மாட்டாரு, நான் ஏற்கனவே அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு உங்கள் அப்பாவுக்கு நல்லாவே புரிய வச்சுட்டேன்டா, நீ கொண்டு போடா அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாம கதிரும் இங்க சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு கடைக்கு போறாரு. இங்க கடைக்கு போன கதிர் சாப்பாடை பாண்டியன் முன்னாடி வச்சுட்டு, அம்மா இந்த சாப்பாடை கொடுத்துட்டு வர சொன்னாங்க, எனக்கு வெளியில வேற வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல கடைக்குள்ள தங்கமயில் நின்றுட்டு இருக்கிறத பார்த்த கதிர், என்னது இது, அண்ணி என்னவோ சரவணனுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போயிருக்கதா அம்மா சொன்னாங்க, ஆனா கடைக்குள்ள நிக்கிறாங்களே, இங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு எதுவுமே கேட்காத கதிர், சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்க உடனே பாண்டியன், அப்படி என்ன துரைக்கு பெரிய வேலை இருக்கிறதா சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு உடனே கிளம்புறீங்க, நான் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது, கொஞ்ச நேரம் கடையில் இரு, இங்கே வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மயில வேற வந்திருக்கா, நான் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் ஏதோ வேலை இருக்குன்னு கடையிலேருந்து வெளியில் கிளம்பிடுறாரு. இங்கே கடை கல்லால் கதிர் உட்காந்துருக்காரு. இங்கே கடையில் இருக்க பொருள் எல்லாத்தையுமே உத்து பார்த்துட்டு இருக்க தங்கமயில், நம்ம வீட்டுக்கு எதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், அம்மா வீட்டில் என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துல இருந்தும் ஒரு ஒரு கிலோ எடுத்து தன்னுடைய பேக்கில் அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அங்கே உட்காந்துட்டு இருக்க கதிர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏதோ நம்ம வீட்டுக்கு தேவைன்னு அண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க போல அப்படின்னு அமைதியாக பார்த்துட்டு இருக்காரு. பொருள் எல்லாத்தையுமே இங்கே பேக்கில் எடுத்து வச்ச தங்கமயில், தம்பி நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன், ரொம்ப லேட் ஆகுது, நான் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு அத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்கல்ல, நீங்கள் கடையை நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க தம்பி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல அண்ணி நீங்க இருங்க அண்ணி, அதான் அப்பா வெளியில போயிருக்காங்கல்ல, எனக்கு துணையா உங்களும் இருக்க சொல்லியிருக்காங்கல்ல, அப்பா வரதுக்கு லேட் ஆகும் போல, செந்திலனை வந்ததுக்கு அப்புறமா நீங்க கிளம்புங்களேன் அப்படின்னு சொல்ல, இல்ல தம்பி நான் இப்ப கிளம்பியே ஆகணும், ரொம்ப லேட் ஆகுது, வெயில் வேற அதிகமா இருக்கு, நான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு தம்பி, ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போயே ஆகணும் தம்பி அப்படின்னு பாண்டியனும் செந்திலும் வரதுக்கு முன்னாடியே கடையில இருந்து இந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா நான் கிளம்பியே ஆகணும் தம்பி அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க தங்கமயில். அந்த சமயம் தங்கமயில் வெளியில போகும்போது செந்தில் உள்ள வந்துடுறாரு. தங்கமயில் பேக்கெல்லாம் எடுத்துட்டு போறதை பார்த்தும் எதுவும் கேட்காம, ஏண்டா கதிரு அண்ணி அப்படி என்ன வெயிட்டா எடுத்துட்டு போற மாதிரி இருக்கு, ஏது நம்ம வீட்டுக்கு சாமான்லாம் எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாண்ணா வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் அண்ணி கொண்டு போறாங்க போல, எவ்வளவோ சொன்னேன் கொஞ்ச நேரம் இருங்க நானும் கூட வரேன்னு, கேட்கவே மாட்டிக்கிறாங்க, பேகு வெயிட்டா வேற இருக்கு, அவ்வளோத்தையும் தூக்கிட்டு நான் நடந்துருவேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் செந்தில், என்ன கதிரு இப்படி கடப்பக்கம்லாம் வந்து அதுவும் அப்பாவோட இடத்துல உட்காந்துருக்க, என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன்னு கேட்க, அம்மா சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அப்பா ஏதோ வெளியில போற வேலை இருக்குன்னு சொன்னாங்களாம், சாப்பிட வர மாட்டாங்கன்னு தெரிஞ்சு நான் தான் சாப்பாடு கொண்டு வந்தேன், முதல்ல நான் இங்கேருந்து கிளம்பணும், அப்பா வர வரைக்கும் நான் இங்கே இருந்தேன் அவ்வளவுதான், இதில் சாப்பாடெல்லாம் இருக்குண்ணா நீ சாப்பிட்ரு, அப்பா வந்தோடனே சாப்பிட சொல்லு அப்படின்னுட்டு இங்கே தங்கமயில் பின்னாடியே இங்கே கதிரும் கிளம்பிடுறாரு. இங்கே தங்கமயில் எப்படியோ நல்ல வேலை யாருக்கும் தெரியாம பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம், சீக்கிரமா அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதான், நம்ம பின்னாடி கதிர் தம்பி வரல அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே அங்க பாக்கியத்தோட வீட்டுக்கு போறதுக்காக போறாங்க. இங்க பின்னாடியே வந்த கதிர், என்னாச்சு அண்ணி நம்ம வீட்டுக்கு போகாம எங்கேயோ போயிட்டு இருக்காங்க, அப்படி எங்க தான் போறாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் போக பின்தொடர்ந்து போறாரு கதிர். இங்க தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வீட்டு வாசல்ல உட்காந்து பேசிட்டு இருக்க அங்க மயில் வரதை பார்த்த பாக்கியம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க மயில் ரொம்ப பதட்டமா, அம்மா எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, இந்த பையில இருக்க எல்லா பொருட்களையும் முதல்ல வீட்டுக்குள்ள பத்திரமா எடுத்து வைமா, அதான் சமைக்க எதுவுமே இல்லைன்னு சொன்னியா, மனசே கேட்கல, அதான் எங்க கடையிலேருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் நிறையவே கொண்டு வந்திருக்கேன், டப்பால நல்லா நிரப்பி வைமா, இதெல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்றாங்க. கையில இருந்த பைய பாக்கியத்துக்கிட்ட கொடுத்துட்டு, அம்மா நான் அப்புறமா வந்து உன்னை பாக்குறேன், அத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்க, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை எல்லாத்தையும் பாக்கியத்துக்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க மயிலு. இது எல்லாத்தையுமே பின்தொடர்ந்து போன கதிர் பாக்குறது மட்டும் இல்லாம அப்படியே வீடியோ எடுத்துடுறாரு. அண்ணி இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களோ, கடையில இருந்து பொருளை நம்ம வீட்டுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தா பொருள் நிறைய எடுத்துட்டு வந்து இப்படி அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டு யாருக்கும் தெரியாம போயிட்டே இருக்காங்களே, இதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா, வீட்டில் என்ன நடந்தாலும் அப்பாவுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு போட்டு கொடுக்குற தங்கமயில் அண்ணி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த விஷயத்த கண்டிப்பாக அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும், இல்லைன்னா இப்படிதான் அண்ணி அப்பாவை ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைச்ச கதிர் அது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துடுறாரு. ஏன்னா நம்ம போய் சொன்னால் கண்டிப்பாக வீட்டில் உள்ள யாருமே நம்ப மாட்டாங்க, இந்த வீடியோவை காமிச்சா மட்டும்தான் அண்ணியோட சுயரூபம் என்னன்னு அப்பாவுக்கு புரிய வரும் அப்படின்னு ஆதாரத்தோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு கதிர். இங்க வீட்டுக்கு போன மயிலை பார்த்த கோமதி, என்ன மயிலு இங்க உன் புருஷனுக்கு சாப்பாடு கொடுக்க போறேன்னு கையில கூடையோட போனேன், வரும்போது வெறுங்கையை வீசிட்டு வர, கூட என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதுவா வரும்போது உங்கள் பையன் கொண்டு வருவார், எனக்கு உடம்பு முடியலல்ல, அதான் கூட எல்லாத்தையுமே அங்கேயே வச்சுட்டு போக சொல்லிட்டாரு அத்தை, அவர் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இங்கே நைட்டு கடையெல்லாம் மூடிட்டு பாண்டியன் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே சாப்பிட வந்து உட்காடுறாங்க. அந்த சமயம் கோமதி மெதுவாக இங்கே சரவணன் கிட்ட, ஏண்டா சரவணா, உன் பொண்டாட்டி சாப்பாடு கூடைய நீ வேலை பார்க்குற இடத்துலயே வச்சுட்டு வந்ததா சொன்னாலே, நீ ஏதாவது கொண்டு வந்தியா இல்லை மறந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்க, உடனே சரவணன், என்னம்மா சொல்கிறீங்க, எப்பயுமே மயிலு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கூடையெல்லாம் எடுத்துகிட்டு தான் வருவா, அப்படியே அவ மறந்துட்டு வரமாட்டாளே, ஏன் வீட்டுக்கு கூட இல்லாமையா வந்தா அப்படின்னு சொல்ல, ஆமாடா சாப்பாடு கொண்டு போகும்போது அவ கையில் கூட இருந்தது, ஆனால் வீட்டுக்கு வரும்போது சாப்பாடு பாத்திரமும் இல்லை கூடையும் இல்லை, என்னதான் பண்ணிட்டு வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே கதிர் சிரிச்சுக்கிட்டே, அந்த கூடையும் அங்கே இருந்த பொருளும் என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே போட்டு காமிக்க, இதை பார்த்த மயில் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே மயில் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் கடையிலேருந்து கொண்டு வந்த எல்லா பொருட்களையும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்க சொன்னது, பேசுனது எல்லாமே அந்த வீடியோவில் ரொம்ப அழகாக ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் கதிர் சிரிச்சுக்கிட்டே போட்டு காமிக்க, இங்கே தங்க மயிலோட முகம் அப்படியே வாடி போயிருது. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், என்னை யாருமே பார்க்கலன்னு யாருக்கும் தெரியாமல் கடையிலேருந்து பொருளெல்லாம் கொண்டு வந்தேனே, இப்படி இந்த கதிர் தம்பி என்னை மாட்டி வைக்கணும்னு வீடியோலாம் எடுத்திருக்காரு, அப்போ என் பின்னாடியே தான் கதிர் தம்பி வந்திருக்காரா, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தங்கமயில். அப்புறம் கதிர் கோமதி கிட்ட, ஆமாம்மா அப்பா வெளியில ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டாரு, நான் தான் கல்லால உட்காந்துருந்தேன், அண்ணி அங்கே நல்ல வேலை பார்த்தாங்க தெரியுமா, அங்கே கடையில் உள்ள பொருளை எதெல்லாம் விலை கூடின பொருளோ அது எல்லாத்தையுமே அவங்க பேக்ல அடுக்கி அடுக்கி வச்சாங்க, நம்ம வீட்டுக்கு தான் கொண்டு வராங்கன்னு நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்தா கடையிலேருந்து ரொம்ப விறுவிறுன்னு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த பொருள் எல்லாத்தையும் யார்கிட்டயுமே கேட்காம யாரும் பார்க்கலன்னு நினச்சி அவ்வளோ பொருளையும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு இங்கே ஒன்றுமே தெரியாமல் கூடையும் இல்லாமல் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்தேன்னு அவங்களுக்கு தெரியாதுமா, அதான் ஒன்றுமே தெரியாமல் எவ்வளோ அமைதியாக இருக்காங்க பாருங்க. ஏன் தங்கமயில நீ உங்கள் வீட்டில் தான் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு எங்கள் அப்பாவை ஏமாற்றி கடையிலேருந்து பொருளெல்லாம் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்ருக்கீங்க, உங்களுக்கு இதெல்லாம் செய்ய அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு கதிர். இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் ஆதாரத்தோட மாட்டிக்கிட்ட தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பாண்டியன், ஏன்பா மயிலு, அதான் கோமதி நீ கடப்பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கால, அப்புறம் எதுக்குப்பா இன்னைக்கு வந்த, இப்படி பொருளெல்லாம் யாருக்கும் தெரியாம கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடுக்கறதுக்காக தான் வந்தியா? உங்க அம்மா அப்பாவுக்கு ஏதாவது பொருள் தேவைன்னா என்கிட்ட கேட்டிருந்தா கூட நானே எடுத்து கொடுத்துருப்பேனே, இப்படி கடையில இருக்கிற விலை கூடின பொருளெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்கே, அதுக்குண்டான பணத்தெல்லாம் நீ தருவியா இல்லை உங்க அம்மா வீடு தேடி வந்து தர போறாங்களா? இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மயிலு, இந்த வீட்டில் நீ தான் பொறுப்பா நடந்துக்கிறேன்னு பார்த்தேன், ஆனா எங்க எல்லாரையுமே ஏமாத்தி இப்படி ஒரு காரியத்தை செய்வேன்னு நானும் சரி இந்த வீட்டில் உள்ளவங்களும் எதிர்பார்க்கவே இல்லை.
இன்னையிலேருந்து சொல்கிற மயிலு, நீ சாப்பாடு கொடுக்க இல்லை, சும்மா எட்டி பார்க்க கூட கடை பக்கம் வந்துடாத, அவ்வளவுதான். உங்கள் அத்தை சொல் பேச்சை கேட்காம நீ ரொம்ப நல்ல மருமகன்னு தலையில் தூக்கி வச்சு ஆடினதுக்கு எனக்கு நல்லாவே பாடம் புகட்டிட்டமா. நீ வந்த வரைக்கும் போதும், உன்னால் எனக்கு லாபம் கிடைக்கலனாலும் இப்படி நட்டமாக்கிட்டு போகாதம்மா, தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி செய்யவே செய்யாத அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே கோவமாக மயிலை திட்டிக்கிட்டே இருக்க, இன்னொரு பக்கம் இங்கே கோமதி, என்ன மயில் இதெல்லாம், இதுக்காக தான் இன்னைக்கு நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் இங்கே சரவணனுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போயே ஆவேன்னு அடம் பிடிச்சி இங்கே வெளியில கிளம்பி போனியா மயிலு? ஆமாம், உங்கள் அம்மா நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவ்வளோ கெத்து காமிக்கிறாங்க, ஏதோ பெரிய குடும்பத்திலையும் நல்ல வசதி வாய்ப்பு நிறைந்த குடும்பத்திலையும் வாழ்ந்த மாதிரிலாம் காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அரிசி பருப்பு கூடவா வாங்க வழி இல்லாமல் இருக்காங்க. இந்த குடும்பத்தை பற்றி ஏற்கனவே விசாரிங்கன்னு மீனா அடிக்கடி சொல்லிட்டு இருந்தா. ஆனால் உங்க மாமா தான் அதெல்லாம் வேண்டாம், என் சம்மந்தி குடும்பத்தை பார்க்கும்போதே தெரியுது அவங்க பெரிய குடும்பம்னு அப்படின்லாம் பில்டப் கொடுத்தாரு. ஆனால் இப்போ தானே தெரியுது உங்கள் குடும்ப லட்சணம் என்னன்னு. போது மயிலு, இதோட நிறுத்திக்கோ. இன்னொரு தடவை கடப்பக்கம் போனதை பார்த்தேன் அவ்வளவுதான். அப்புறம் நீ மாமியாரா என்ன பார்க்க வேண்டியதாக போயிடும். இத்தனை நாள் உன்கிட்ட நான் என்னுடைய இன்னொரு முகத்தை காட்டவே இல்லைல்ல, அதான் இப்படி யாருக்கும் தெரியாமல் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலையெல்லாம் நான் செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு இங்கே கதிர் காட்டின ஆதாரத்தால் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தங்கமயில் மட்டும் இல்லாமல் தங்கமயிலோட குடும்பத்தோட லட்சணமே தெரிஞ்சு ஒவ்வொருத்தராக தங்கமயில திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது சரவணனுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. இந்த தங்கமயிலோட குடும்பம் ஏன் இப்படி இருக்காங்க, இதில் தங்கமயில் வர இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்காளே, எனக்கு தான் அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் தங்கமயில ரொம்பவே திட்டுறாரு சரவணன். இன்னொரு தடவை இப்படி பண்ணாத தங்கமயிலு, அப்படி உங்கள் வீட்டுக்கு பணம் தேவைன்னா என்கிட்ட முதல்ல கேட்டுக்கோ. கடைக்கு போயிருக்க, அதுவும் அப்பாவுக்கு தெரியாமல் பொருள் எல்லாத்தையும் எடுத்திருக்க, இதெல்லாம் கேட்கும் போதே அவ்வளோ அவமானமாக இருக்குது. உன்னையும் என்னையும் பற்றி இந்த வீட்டில் உள்ளவங்க இனி என்ன நினைக்க போகிறாங்களோ தெரியல. உன்னால் நான் சந்தோஷமாக வாழ்றனோ இல்லையோ, இப்படி மற்றவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்தாமலாவது வச்சுக்கோ, புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சரவணன் தங்கமயில வெளுத்து வாங்குறாரு.